கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. So welcome to King TV. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. So let's welcome the famous fashion choreographer Karun Raman sir. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா karun raman அப்படின்னாலே அவர் எந்த லெவலில் லேடிஸை ட்ரீட் பண்ணுறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களை பற்றி நல்லா உங்ககிட்ட க்ளோஸாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் அம்மா தான் எல்லாமே. ஆனால் இந்த சமுதாயத்தில் உங்கள் அம்மா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணி பேக் போனாக இருந்தாங்க. பட் ஹேட்டர்ஸ் இருக்காங்களே, ஒரு சில பேர் வீட்டில் வந்து PARENTS வந்து இன்னமும் வந்து ஹார்ஷாக தான் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாழ விடுங்க குழந்தைகளை. எதுக்கு பற்றிங்க அவங்க குழந்தைங்க? If you love your child, no matter what sexuality, it is your child. அந்த குழந்தை எப்படி போனாலும் சப்போர்ட் பண்ணுங்க. தப்பான விஷயத்தில் போகாமல் இருந்தால் சரி. அது எப்போ இருந்தாலும் நீங்கள் பெற்றவங்க நீங்கள் கண்டிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். குழந்தைங்க வாழ விடுங்க. அதாவது அட்வைஸ் பண்ணுங்க, புலி பண்ணக்கூடாது குழந்தைங்கள. அந்த புலிசம் ஸ்டாப் பண்ணணும். ஒரு உங்கள் பையன் கொஞ்சம் ஃபெமினாக இருந்தான்னா டைம் கொடுங்க, பேசுங்க, குழந்தைங்க பேசுங்க, என்னன்னு கேட்டுக்கோங்க. விட்டுட்டே நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ ஜென்ஸ் லூஸாக பண்ண, நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த குழந்தை கொடுமைப்படுத்துறீங்களோ அவருக்கு அந்த குழந்தை வந்து வாழ்க்கையை வெறுத்து ஒன்று சூசைட் பண்ணிக்கணும், ஓடி போயிடும் இல்லையா எங்கேயாவது. ஸோ அந்த குழந்தைக்கு சான்ஸ் கொடுங்க, அதாவது ப்ரீத் பண்ண சான்ஸ் கொடுங்க, வாழ சான்ஸ் கொடுங்க அந்த குழந்தைக்கு. அது கொடுத்தாலே போதும், வாழ்க்கை ஸ்மூத்தாகிடும். எல்லா திருநங்கை PARENTS வந்து அந்த குழந்தைங்களை மட்டும் அக்செப்ட் பண்ணாங்கன்னா இந்த செக்ஸ் ஒர்க்கு, இந்த மர்டர் எதுவும் நடக்காது. எதுக்கு நடக்குது? துரத்திட்டாங்க வெளியே, அதுங்களுக்கு செத்து போனால் கூட அந்த பாடியை பொறுக்கிறதுக்கு யாருமே இல்லை.
போக வழி இல்லை.
பெற்ற குழந்தை தானே, உனக்கு எப்படி மனசு வரும்? நாளைக்கு வந்து ஒரு குழந்தை வந்து திருநங்கை மாதிரி எங்கேயும் வெளியே போயிடுச்சு, ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் திருநங்கை எங்கேயும் தூக்கு பண்ணி செத்து போச்சு. நீ வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்க குழந்தைங்க இருக்கு தெரியாது உங்களுக்கு, குழந்தை செத்து போச்சு. எப்ப அவங்க யாராவது மூலமாக ஒரு வாட்டி உங்களுக்கு நியூஸ் வரணும், அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு சொல்லுங்க? அப்புறம் அந்த அப்போ கூட உங்களுக்கு ஒரு மனசாட்சினா அப்போ நீங்கள் தாயே கிடையாது. எப்படி ஒரு குழந்தை நீங்கள் வந்து அப்படி விட்டு கொடுக்கலாம்? ஸோ எல்லா திருநங்கை PARENTS சொல்கிற விஷயம்னா, பெத்த குழந்தைய விட்டு கொடுக்காதீங்க, அன்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. அன்பு தான் எல்லாத்துக்குமே மெடிசன். நீங்கள் குழந்தைய வந்து மாற்ற பார்க்காதீங்க, வாழ விடுங்க குழந்தைய. தப்பான விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்ன மாதிரி கண்டிங்க தவிர எஜுகேஷன் கொடுங்க, நல்ல சாப்பாடு கொடுங்க. எவ்வளோ எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்கு. அது பெருமையான விஷயம். நான் வந்து கேட்டேன், எங்கள் வேலை செய்கிற பொம்பளை வீட்டில், அம்மா அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு பையன் தான் நீ பார்த்துப்பீங்களா அப்படின்னு. நிச்சயமாக தம்பி பார்த்துப்பேன்னாங்க என்கிட்ட. ஸோ அதான் கேட்கும்போது சந்தோஷமா இருக்குது. இதே இது நான் வேற ஒரு வீட்டுக்கு போய் கேட்டிருந்தாங்கன்னா, ஐயோ வேணாம் அதெல்லாம் தலைவலி நமக்கு அப்படின்றவாங்க. ஸோ எல்லா வீட்லையும் ஒரு மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருக்குது, அதை மாற்ற முடியாது. ஆனால் என்னை கேட்ட வரைக்கும் இப்போது அமெரிக்காவில் நடக்கிற விஷயம் வந்து ரொம்ப சோகமான விஷயம். அவங்க இப்போ கவர்மெண்ட் வந்து தேர்ட் ஜெண்டரே கிடையாதுன்ட்டாங்க, உள்ளே மேல் அண்ட் ஃபீமேல்ட்டாங்க.
ஆமா,
அவ்வளோ கொடுமையான விஷயம் நடக்குது, எவ்வளோ பிரச்சனை நடக்குது.
ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க?
எதுக்கு இதை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம். டைவர்ஷன், ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை கவர் பண்ணுறதுக்காக அந்த விஷயத்தை போட்டு பாவம் திருநங்கை எப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க. ஹெச்ஐவி மெடிசின்ஸு, எஸ்டிடி மெடிசின்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்தியாவுக்கு.
அவ எவ்வளோ மோசமான விஷயம். அப்போ எல்லாம் அப்போ வாழ்றவங்க செத்து போயிடுவாங்களே. அவங்க வாழ்றதே மருந்துக்காக தான். ஏன் இந்த பனிஷ்மெண்ட்? ஈவில். அதே ஒரு வகையில் ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் தானே அது. நீ வந்து உனக்கு ஏதோ அவங்க வந்து ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஆனால் nobody can stop us. We're all over the world. நீ எவ்வளோ ரூல்ஸ் போட்டாலும் என்ன பண்ணாலும் எங்களை அழிக்கிறதுக்கு யாருமே கிடையாது கடவுள் தவிர. ஸோ இந்த கவர்மெண்ட் அவங்க என்ன பண்ணாலும் நமக்கு nothing to worry. But India is a holy land. India வந்து புனிதமான ஒரு நாடு. ஸோ இந்தியா வந்து யாருமே அட்டாக் பண்ண முடியாது. நீங்கள் பாகிஸ்தான்லேயே தேர்ட் ஜெண்டர் இருக்குங்க. அப்புறம் முஸ்லீம் கண்ட்ரீஸ்ல அவர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
பண்ணும்போது America is going back to the stone age. So ஏதோ it's very unhappy to see all this. அதனால என்ன ஆகுது, இப்போ இந்தியாவுக்கு வர எல்லா மெடிசன்ஸும் ஸ்டாப் ஆகுது, இந்த ஹெச்ஐவி ப்ரிவென்ஷனுக்கும் எஸ்டிடிஸ்க்கும். ஆனால் நிச்சயமாக நம்ம Indian doctors definitely come up something better. I have a strong feeling. அதுவும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் வந்து அவ்வளோ ரொம்ப பெருமையான ஒரு கவர்மெண்ட், ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பாங்க. I hope and wish that nothing affects us.
ஆக்சுவலா நம்ம அட்வான்ஸா போயிட்டு தான் இருக்கோம். பட் ஸ்டில் சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா அந்த வீக்கா இருக்கிறவங்க மேல ஒரு ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்காங்களே.
ஆமாம், அது வந்து நிற்காதுங்க.
ஆ?
நான் ஒரு சென்னை ரொம்ப ஃபேஸில் சொன்னேன், இந்த புல்லிங் நிற்காது.
ம்.
நீ எவ்வளோ இன்டர்வியூஸ் பண்ணாலும் நீ என்ன பண்ணாலும் இந்த தொந்தரவு பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறது நிறுத்தவே நிறுத்தாது. அது நடந்துகிட்டே இருக்கும்.
நம்ம தான் நம்ம ரைட்ஸ்க்காக.
நம்ம தான் நம்ம தைரியமாக இருக்கணும். சுற்றி இருக்கணும் நம்ம தைரியமாக வச்சுக்கணும்.
ஆஹா.
ஃபிட்டஸ்ட் ஆஃப் the finest வாங்க. அதான் நீ ஃபைனாக தான் நீ ஃபிட்டாக இருப்ப.
உங்க ரைட்ஸை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க எந்த லெவல்ல இறங்கியிருக்கீங்க?
நிறைய இருக்குமா. அதாவது நானே நான் அர்ப்பணிச்சிட்டேன் கம்யூனிட்டிக்காக.
ம்
மீதி பேர் அந்த பார்ட்டிங்க, லைஃப் ஸ்டைலு. நான் தான் பெங்களூர் அந்த ஃபங்க்ஷன் போகும்போது பார்த்தேன்.
ம்
எல்லாருமே அங்கே வந்து அவ்வளோ நல்லா பார்ட்டி பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் ஹூஸ் ஃபைட்டிங் ஃபேர்னு கேட்டேன் நான். Do you know of all this parties and all this makeup and all this functions, how is it happening? Because of people like us. நாங்கள் வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த பரேட் பண்ணுறது, ரோட்டில் நிற்கிறது, இந்த தண்டா பண்ணுறது, சண்டை போடுறது எதுக்கு? உங்களுக்கு தான் பண்ணுறோம்.
ம்
ஆனால் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது எதுவுமே.
ம்
உங்களுக்கு இந்த கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அந்த கம்யூனிட்டிகளும் யூனிட்டி இல்லைம்மா.
ம்.
நடுவில் பார்த்தீங்கன்னா திருநாங்க போட்டு அடிச்சுட்டாங்க, உள்ளுக்குள்ளே பிரச்சனை.
ஆமா
இப்போ யாரும் அது பேசுறதில்ல. மீடியா வந்து அதை காமிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு 10 வாட்டி 14 வாட்டி போர் அடிச்சு போயிடும். அவ்வளோ பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லை, புதுசு போயிடுச்சு. இப்போ எதுக்கு அந்த சண்டை சச்சரவு தேவையில்லையே.
ஆமா.
உள்ளுக்குள்ளேயே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா பிரச்சனை வராது.
செக்ஸ் ஒர்க்கர்ஸ் பத்தி உங்க அபிப்பிராயம்?
பாவம் வாழ்வாதாரம், அவங்கள வந்து நான் தப்பாக சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக உலகம் மாறுது. அவங்க வந்து அவங்க சேஃப்டிக்காகவே நான் வந்து வேண்டுற ஒரே விஷயம்னா, அவங்க படுக்கிறதுக்கு ஒரு வீடு, சாப்பிட்றதுக்கு 3 வேளை கிடச்சா போதும். அதுக்காக யாராவது கொஞ்சம் பார்ட் டைம் ஜாப்பாக தாங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை.
ம்
ஏன்னா அதனால தான் அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் நாங்கள் வேலை போகும்போது வேலை அவங்க தப்பாக பேசுகிறாங்க, படுக்க கூப்பிட்றாங்க, அங்கே எங்களுக்கு சேஃப்டி இல்லை, அதான் நாங்கள் தெருக்கு திருப்பி வரோம் நாங்கள் அப்படின்றாங்க. ஆனால் எல்லா இடமும் அப்படி மோசமாக இருக்காது. ஆனால் அவங்களுக்கு படிப்பும் இல்லை. இப்போ திருப்பி அவங்க படிக்க வச்சுட்டு இப்போ டைம்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ வந்து no time for that. So சின்ன வயசுல யாராவது திருநங்கை வந்தாங்கன்னா அவங்களோட நானியோ அவங்களோட நாயக்கோ யார் இருந்தாங்களோ அவங்கள வந்து படிக்க வச்சுடுங்க. படிக்க வச்சுட்டாலே அந்த குழந்தைக்கு அந்த திருநங்கைக்கு ஒரு வாழ்க்கை அமையும். படிக்க வச்சுட்டு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா முந்திலாம் திருநங்கை எல்லாம் வந்த உடனே அனுப்பிச்சிடுவாங்க ரோடுக்கு, தண்டா பண்ணுறதுக்கும் தொழில் பண்ணுறதுக்கும். அதை அனுப்பாமல் படிக்க வைங்க, அது புண்ணியமே போயிடும் உங்களுக்கு.
சரி, ஆக்சுவலாக ஒரு சில திருநங்கைகளே சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செக்ஸ் ஒர்க்கிங்ல வந்து நல்ல மணி எடுக்கிறாங்க, அதனால அவங்க வந்து ஒர்க்குக்கு போறதுக்கு விரும்ப மாட்றாங்க.
இல்லைம்மா, செக்ஸ் ஒர்க் எதுவுமே கிடையாதும்மா. 200 ரூபா 300 ரூபாம்மா. அதெல்லாம் எவ்வளோ பொண்ணுங்க தவிச்சிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன் இன்டர்வியூஸில். ரோட்டில் ஒரு பொண்ணு போனாடி கூட ஒரு பொண்ணு சொல்லிச்சுக்கிட்டு, அம்மா நான் ரோட்டில் இருந்திருந்தேன், ஒரு கார் ஒருத்தன் வந்தான், 300 ரூபா தரேன்னா சரி ஏதோ அன்றைக்கி சாப்பாடு எனக்கு ஏறி உள்ளே போனேன். கொஞ்சம் தூரம் போனேன், அப்புறம் 10 பேர் ஏறிட்டாங்க வண்டிக்குள்ள. ஏறிட்டு என் முடி போட்டு ஷேவ் பண்ணி துணியெல்லாம் கீச்சு போட்டு நானுமா அடிச்சு போட்டு ஒடுக்கு போய் என் மேலே ரோட்டில் அவுத்து போயிட்டாங்க. மேலே என்ன சேஃப்டி அவங்களுக்கு? உயிருக்கே ஆபத்து அவங்களுக்குலாம். ஸோ அந்த 200 300 ரூபாய்க்கு தான் செலவு பண்ணுறாங்க. அவங்களாம் அவ்வளோ காசு பண்ணல பாவம், அதெல்லாம் பொய் எல்லாமே. அவ்வளோ காசு பண்ணாங்கன்னா அவங்க ஏன் ரோட்டில் வைக்க போகிறாங்க?
ஏங்க இவ்வளோ ஒரு ப்ரெஷர் போடுறாங்க அவங்க மேல?
Because evil. அவங்க வந்து அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவ்வளோ கோவம், மேபி ஃபேமிலி ப்ரெஷர் ஆகட்டும், மீதி இடத்துல இருக்க கோவத்தில் தான் இவங்களை காமிக்கிறது. மைனாரிட்டி. ஏன்னா நாளைக்கு இவங்க செத்து போட்டாங்கன்னா நாளைக்கு பணத்தை போடுறதுக்கு யாரும் வரப்போகிறது இல்லை.
அடா
அது திமிரில் பண்ணுறது. நீ வந்து ஆம்பளை கிடையாது பொம்பளை கிடையாது, நீ சாவணும், நீ சமுதாயத்துக்கு அசிங்கம் சொல்லி அவங்க போட்டு மிதிக்கிறது, கன் வச்சு கன் பண்ண காமிக்கிறது, ரூமுக்கு கூட்டு போயிட்டு ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுத்து திடீர்னு 10 பேர் வந்துடுவாங்க ரூமுக்குள்ள. என்ன பண்ணுவோம் திருநங்க? எவ்வளோ பேர் பயந்துருக்காங்க தெரியுமா? அந்த ரூம் விட்டு வெளியே இருந்தால் அந்த டக் டக் அந்த ஒரு செகண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு நெஞ்சில் அவ்வளோ பரபரப்பு, எப்படி வெளியே வருவோம், எப்படி எஸ்கேப் ஆகும். ஒருத்தர் குடிச்சிட்டு இருக்கான், அவன் மேலே உட்காந்து ஒண்ணுக்கு போகிறான் மூஞ்சில, எப்படி இருக்கும் சொல்லுங்க நீங்க?
ஐயோ,
அப்படி கொடுமைப்படுத்துவாங்க நான் திருநங்கை போட்டு விடுங்க. ஒருத்தர்லாம் திருநங்கை முடியை ஷேவ் பண்ணியிருக்காங்க தலையை. அப்படிலாம் அவனுங்களாம் ஆம்பளைங்களா? நிச்சயமா சொல்றேன், இதெல்லாம் பண்ண அப்புறம் நிச்சயமா வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். ஒன்று அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிருப்பாங்க, நல்லா கடவுளை பார்த்து ஏதாவது பண்ணியிருப்பாங்க அவனுங்களை. அவனுங்க சந்தோஷமா வாழ மாட்டானுங்க அந்த மாதிரி பசங்களாம். அவ்வளோ கொடுமையான ஆளுங்க இருக்காங்க அந்த உலகத்துல. இப்போ புரியுதா உங்களுக்கு? நாங்களாம் வெளியே போகிறோம், எங்கள் அம்மா நான் பயப்படுறாங்கன்னு, ஏதோ ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
நியாயமான ஒண்ணு தானே.
ஸோ இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு அப்படி இருக்கும்போது இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் பயமா இருக்குமா சொல்றேன் நீங்க?
சேஃப்டி இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
போலீஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்கம்மா. அது ஒரு விஷயத்துல நம்ம நோன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு அந்த இப்போ வந்து அந்த அழிதல் புரிதல் வந்துருச்சு. முந்தி வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அவ்வளோ புரியல. ஆனால் இப்போ வந்து அவ்வளோ கேம்பெயின்ஸு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தோம்னா நிறைய படங்கள் சோஷியல் மீடியா வந்தப்போ அவங்க புரிஞ்சு சரி அவங்க எந்த வகையிலும் கம்பேர் பண்ண police is very supportive. Maybe one or two people அந்த அது யாரையும் மாற்ற முடியாது. ஆனால் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Tamil Nadu is very safe city also.
ம்
So அந்த வகையில் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. போலீஸ் எப்போதுமே இருக்காங்க. ஆனால் எப்போதும் சொல்ல விஷயம், தப்பான இடத்துல தப்பான டைம்ல இருக்காதீங்க.
ம்
எப்போதுமே சேஃபாக இருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சரி பண்ணலைன்னா அங்கே இடத்துக்கு போகாதீங்க. எப்போதுமே ஒரு ஃபோன், ஒரு ஃப்ரெண்டோட ஃபோனில் டச்லேயே இருங்க. கேப்ல இருக்கட்டும், தனியாக போகிறீங்க, ஃபோட்டோ அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புங்க.
வாவ்.
அலுஃபாக இருக்காதீங்க. சேஃபாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை, நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கை பார்த்துக்க முடியும். வேறு யாராலையும் முடியாது. Safety is in your hand.
Midnight parties நிறைய பேர் போறாங்க. ஸோ அந்த இடத்துலயும் நிறைய தவறுதல் ஆகுது.
எனக்கு பயமாக இருக்கும். பொண்ணுங்களை தைரியமாக போகிறாங்க இப்பெல்லாம் கேப் பிடிச்சிட்டு.
அதுதான் அதுதான்.
பசங்க பயப்படுறாங்க, பொண்ணுங்க தைரியமாக இருக்காங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு டைம் ஒரு டைம் இருக்காது, யாரும் நம்பாதீங்க. அதே சொன்ன மாதிரி சேஃப்டி is very important. ஒரு வாட்டி ஒரு பொண்ணு பார்த்து நைட் நைட்டில் போகிறேன் அப்படின்னு, நானும் பார்த்துட்டேன் கிளம்புறதுக்கு அப்படின்ட்டாங்க அந்த பொண்ணு. அதே டிரைவர் பொண்ணு தூங்கிட்டு வாங்கி கூட்டு போச்சுன்னா என்ன ஆகும்?
அது வந்து அவனு சொல்லுவானுங்க, அந்த பொண்ணு ஷார்ட்டாக ட்ரெஸ் போட்டுச்சு அப்படின்னு அவன் தப்பாக பேச ஆரம்பிச்சிடுவானுங்க. அந்த ட்ரெஸ் ஷார்ட்டாக போட்டான்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை அது. அப்படி பார்த்தா நீ வந்து போகிற பொண்ணை போய் தொடுவே நீ. அது வந்து உனக்கு அந்த டைமில் கிடைச்ச ஒரு அட்வான்டேஜ், நீ அதை யூஸ் பண்ணிக்கிற. அது கிரிமினல் ஒஃபென்ஸ். அது எப்படி நீ வந்து அந்த பொண்ணை நீ ப்ளேம் பண்ண முடியும்? அந்த பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சு அதுக்கப்புறம். So girls have to be very careful.
ஆமா.
பத்திரமா இருங்க. இந்த ஆப்பில் இருக்கிற வந்து அந்த சேஃப்டி பட்டனோட எப்போதுமே இப்போ நடிங்க ஃபோனில் பேசுகிற மாதிரி. இல்லைன்னா அம்மாவுக்கு ஃபோன் எங்கே வரேன்னு சொல்லிடுங்க. டிரைவரோட பேசுங்க, தைரியம் பேசுங்க, டிரைவர் குரல் ஏற்றி பேசுங்க. எங்கே போகிறீங்க, ஒரு ரொம்ப சாஃப்டாக கொஞ்சம் போல்டாக பேசுங்க. போதையில் அடிமையாயிட்டு தெரு இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரும் சேஃப் முடியாது. So your life is in your hands.
இப்போ இருக்க கரண்ட் இதில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாகவே போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
Have fun but லிமிட்டாக.
Limit.
Don't drink and drive, don't hurt anybody. நியூசன்ஸாக இருக்காதீங்க. வந்தீங்களா என்ஜாய் பண்ணீங்களா பத்திரம் வீடு போங்க. தனியாக இருக்காதீங்க. பசங்களை நம்பி ஏமாந்து போயிட்டு சின்ன வயசுலேயே கர்ப்பமாகாதீங்க. இந்த வயசுல குழந்தை, நீங்களே ஒரு குழந்தைங்களா இருக்கீங்க. சின்ன பொண்ணுங்களாம் கர்ப்பமாகறாங்க இப்போலாம். பாய்ஸ் ப்ரெக்னன்சி ரொம்ப ஹையாக இருக்குது.
ஆமா, டீன் பிரெக்னன்சி இப்போ ரொம்ப நிறையா இருக்கு.
பசங்க ஏமாத்தி பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் பசங்க ஓடி போயிடுவானுங்க. அந்த பொண்ணு யார் பார்த்துக்கும் அந்த குழந்தைங்கள? ஸோ அதாவது ஃபேமிலி ஸ்ட்ராங் ஆச்சுன்னா அந்த ஃபேமிலி பார்த்துக்கும். இல்லைன்னா ஒரு அபார்ஷன் பண்ணுவாங்க. இல்லை அந்த குழந்தை அந்த பொண்ணு உயிரே போயிடுமே. So be very careful. Don't trust men easily. Give yourself some time. பொறுமையாக இருங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. யோசிச்சு நிதானமாக முடிவெடுங்க என்ன இருந்தாலும்.
So what you want to say to the society?
Be smart, don't be a fool. I started off very, நான் ரொம்ப சின்ன வயசுல ஸ்டார்ட், நாங்கள் அந்த இண்டஸ்ட்ரியில் இறங்கிட்டோம். ஸோ இப்போ பார்க்கும்போது ஜென்சின்றாங்களே, அந்த நியூ க்ரௌட் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. இதே இது உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகிடும்? யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த எந்த எதுவுமே இல்லாமல் என்ன ஆகிடும் யூஸ் பண்ணுங்க. ஃபுல் ஸ்டாப் ஆச்சுன்னா எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிக்கும். ஸோ தினைக்கும் try to be without your phone for 10 minutes. Definitely something there may be a situation where mass shut down ஆகலாம், என்ன ஆகலாமே. நம்ம என்ன நடக்குது நமக்கு தெரியாது வாழ்க்கையில். எப்போதுமே நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். So don't be addicted to anything too much. Keep everything in limit. ஃபோனாக இருக்கட்டும், உங்கள் பார்ட்டி லைஃபாக இருக்கட்டும், ஆல்கஹால் எல்லாமே லிமிட்டாக இருங்க. It's very important because when I say mass shutdown, what I meant is anything can happen in today's world. We don't know.
ஆமா.
So we have to be very prepared with everything. So அதுக்காக தான் நிறைய பேர் வந்து இப்போவே they're preparing to save money. So one advice to give people, please save money. காசு எப்போ சேமிச்சு வச்சுக்கோங்க. Grow your plants in your house. வீட்டில் வந்து கார்டன் வளங்க. எப்போதுமே அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து ஏதாவது நம்ம கோவிட் டைம்ல எவ்வளோ பேர் தவிச்சாங்க.
ஆமா.
என்ன பண்ணாங்க எல்லாருமே? They made gardens. They were very started new new habits. So think we survived COVID, we can survive anything in life. But always be safe.
Don't be so lavish.
Don't be so lavish, don't waste your money. யாராவது எதிர்பார்த்தாங்க கோவிட் வரும்னு 3 வருஷத்துக்கு?
Correct.
எவ்வளோ பேர் எவ்வளோ இழந்தாங்க வாழ்க்கையில். சேமிச்ச ஜன என்ஜாய் பண்ணாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. மீதி பேர் எவ்வளோ பேர் டெத்து, எவ்வளோ பேர் எவ்வளோ இழந்து போனாங்க, because you very careless. So don't take life easy, take life very பயப்படுங்க, தப்பே இல்லை. அப்போ தான் தப்பு பண்ண மாட்டீங்க. அப்பா காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, சேமிச்சு வைங்க அது இருந்தாலும்.
ஸோ உங்களோட பிஸி ஷெட்யூலில் எங்களோட வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் யதார்த்தமாக சொன்னீங்க. Nice being with you sir. நன்றி.
Thank you Tina, ரொம்ப நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.